தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல தற்பொழுது காலியாக இருக்கக்கூடிய ஆறு ராஜ்யசபா எம்பி இடங்களுக்கான தேர்தல் விரைவில் நடக்க இருக்கிறது. இதுல நான்கு இடங்கள் திமுகவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல திமுக வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு இடங்கள்ல வந்து தற்பொழுது வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்காங்க. இதுதான் திமுகவுல மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக கூட்டணிக்குள்ள திமுகவை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல வைகோ, திருமாவளவன், விஜயகாந்த் இவங்கெல்லாம் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி தனித்து போட்டியிட்டு அதன் மூலமாக திமுகவினுடைய வாக்குகளை பிரித்தார்கள். இதனால ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக தோல்வி அடைந்தது. அது பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும் அந்த தேர்தல்ல. அதே மாதிரி தற்பொழுது திமுகவினுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக வைகோ மற்றும் இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து தனியாக ஒரு கூட்டணி அமைத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போகிறார்கள் என்ற ஒரு தகவல் தான் கிடைச்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைகோ அவர்களை ராஜ்யசபா எம்பி அந்த வேட்பாளரிலிருந்து ஒதுக்கிட்டாங்க. இப்ப ராஜ்யசபா சீட்டு வந்து வைகோவுக்கு கொடுக்கப்படலை. இதனால கடுமையான கோபத்துல மதிமுகவினர் இருக்காங்க, வைகோ மற்றும் அவருடைய மகன். சமீபத்துல வைகோவினுடைய மகன் துரை வைகோ வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்காதது வருத்தம் தான், அதே நேரத்துல திமுகவோட கூட்டணியும் தொடரும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இது வந்து எதனால இப்படி பேசினாரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு கூடுதல் இடங்கள் கொடுக்கப்படும், நீங்க கேட்கறத விட அதிகமாவே சீட்டு கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துதான் வைகோவை கழட்டி விட்டுருக்காரு நம்ம ஸ்டாலின். முதல்ல இந்த ராஜ்யசபா இடம் தொடர்பாக வைகோ வந்து தொடர்ச்சியாக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த மாதிரி வந்து இந்த முறை வந்து ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா அதற்கு வந்து கமலஹாசனுக்கு வாய்ப்பு ஏற்கனவே வந்து கொடுக்கிறோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கோம். கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல கமலோட மக்கள் நீதி மய்யம் வந்து திமுகவோட கூட்டணி வச்சது. அந்த கூட்டணியில வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அதுல வந்து கமலஹாசன் அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதனால இந்த முறை கமலுக்கு தான் சீட்டு, உங்களுக்கு இல்ல. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க கேட்கிற தொகுதிகளை விட கூடுதல் தொகுதிகள் தரோம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஆனா இதுல வைகோவுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா கூட்டணி அப்படின்னு வந்துட்டா திமுக தொகுதிகளை வந்து அள்ளி கொடுக்க மாட்டாங்க, கிள்ளி தான் கொடுப்பாங்க. இது வைகோவுக்கு நல்லாவே தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும். திருமாவளவனுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க, வைகோவுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க. அப்புறம் இதற்கு முன்னால இந்த வேல்முருகன் இருக்கார் இல்லையா, அவருக்கு எவ்வளவு கொடுத்தாங்க. இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு மிகவும் குறைவாகத்தான் கொடுக்கிறார்கள். ஏற்கனவே இவங்க தமிழகத்துல இருநூறு தொகுதிகளில் திமுக தனித்து போட்டியிடும், தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறும், இருநூறு தொகுதிகளில் வெற்றின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல வந்து இருநூறு தொகுதிகள்ல வெற்றி அடையணும் அப்படின்னா இவங்க எத்தனை தொகுதிகளை வந்து கூட்டணி கட்சிக்கு ஒதுக்க போறாங்க? மன்னிக்கணும், நான் வந்து இருநூறுல தனித்து போட்டின்னு சொல்லிட்டேன், அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது. இருநூறு தொகுதிகளில் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி திமுக போகுது. ஆனா இதுல கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான இடம் தான் கொடுக்கணும். கூட்டணி கட்சிகளுக்கு குறைவாக கொடுத்து திமுக அதிக இடங்கள்ல நின்னாதான் திமுகவினுடைய எம்பிக்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தற்போது உதயநிதி, ஏன்னா அவர் கையில தானே திமுக இருக்கு, ஸ்டாலின் குடும்பம் இவங்க மட்டும் முடிவெடுத்திருக்காங்க. இப்ப ஸ்டாலின் குடும்பம் ஒரு மோனோபோலியா திமுகவை கண்ட்ரோல் பண்றாங்க. திமுக குடும்பத்துல இருந்த அழகிரியை கழட்டி விட்டாச்சு, கனிமொழியை கழட்டி விட்டாச்சு, இன்னொரு பக்கம் வந்து மற்ற மாறன் குடும்பம், இந்த மாதிரி கருணாநிதியின் பிற வாரிசுகளை கழட்டி விட்டாச்சு. இனிமே ஸ்டாலின் எடுக்கிற முடிவு தான், ஸ்டாலின் உதயநிதி இவங்க எடுக்கிற முடிவு தான். அதனாலதான் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான இடம் கொடுக்கணும் அப்படின்னு தற்பொழுது பேசிட்டு இருக்காங்க. இதுவும் வைகோவுக்கு தெரியும். சோ இதன் அடிப்படையில வைகோ வந்து தற்பொழுது ராஜ்யசபா சீட்டு தராம நம்மளை ஏமாத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து நம்ம கேட்கறத விட அதிக சீட்டு, நம்ம திருப்தி அடைகிற அளவுக்கு, அதாவது மதிமுக திருப்தி அடைகிற அளவுக்கு சீட்டுகளை வந்து கொடுத்தாதான் மதிமுக அமைதியா இருக்கும். அந்த பேச்சுவார்த்தையில, கூட்டணி பேச்சுவார்த்தையில வந்து இவ்வளவு சீட்டு நீங்க கேட்கறத விட அதிகமா தரோம்னு சொல்லணும். அதை வந்து மதிமுக ஏத்துக்கணும். இல்ல அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு பணம் எக்ஸ்ட்ரா ஒரு நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி பணத்தை காட்டி இவங்க ஏதாவது பேரம் பேச முயற்சி பண்ணாங்கன்னா, யாரு திமுக பணத்தை காட்டி பேரம் பேச முயற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக வைகோ தனியாக ஒரு கூட்டணியை உருவாக்குவார். அதுல மாற்று கருத்து இல்ல. வைகோ வந்து பொட்டி கோவாலு தான், அதுல மாற்று கருத்து இல்ல. காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு கோவாலு தான் அவரு. அவர் வந்து கடந்த முறை மக்கள் நீதி மக்கள் நல கூட்டணின்னு அமைத்தது போல இந்த முறையும் திமுகவிற்கு எதிராக அமைப்பதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக விட்டு தனியா வந்து நிக்கிறாங்க. அவங்க திமுக பக்கம் போவாங்களாங்கிறதே டவுட் தான். இன்னமும் இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகல தேமுதிக திமுகவோட சேருவாங்க அப்படின்னு. ஏன்னா விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்கள் விஜயகாந்த் வந்து திமுகவை கடுமையா எதிர்த்தாரு, அதனால திமுக கூட்டணியில போக வேண்டாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதன் அடிப்படையில மூன்றாவதாக ஒரு அணி அமைச்சா ஒருவேளை விஜய் பக்கம் தேமுதிக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வைகோ ஒரு புது கூட்டணி அமைச்சா அந்த கூட்டணியில நம்ம தேமுதிக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இப்படிதான் தேமுதிகவோட முடிவு. அதனால வந்து சாய்ஸ் நிறைய இருக்கு. மூன்று அல்லது நான்கு கூட்டணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே விஜய், காங்கிரஸ், தேமுதிக, திருமாவளவன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து திமுகவை தவிர்த்து விட்டு விஜய் அவர்களை சேர்த்து கொண்டு காங்கிரஸ் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கு, புதிய கூட்டணியை உருவாக்கி தனித்து போட்டியிடணும் அப்படின்னு காங்கிரஸ் மேலிடம் தற்பொழுது விரும்புறாங்க. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல நாம ஆட்சியில இருந்திருக்கோம், திமுக தான் நம்மை வீழ்த்தியது. அதனால திமுகவை வீழ்த்தி காங்கிரஸ் வந்து காங்கிரசுக்குன்னு தனியா ஒரு கூட்டணியை உருவாக்கி தமிழ்நாட்டுல மீண்டும் நாம நம்ம அதிகாரத்தை பெறணும் அப்படிங்கிறது தான் டெல்லி காங்கிரஸோட விருப்பமா. அதனாலதான் வந்து காங்கிரஸ் விஜயோடு நெருக்கம் காட்டுகிறது. காங்கிரஸ், விஜய், திருமாவளவன், தேமுதிக இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு மூன்றாவது அணி உருவாகும். இதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனா தேமுதிக உள்ள வருவாங்களான்னு தெரியல. காங்கிரஸ், விஜய், திருமாவளவன் மூன்று பேரும் ஒன்று சேருவதற்கு பல வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து நிச்சயமா வந்து ஒரு எண்பது சதவீதம் நாம எதிர்பார்க்கலாம். எங்க வந்து பிரச்சனை வரும் திமுகவுக்கும் திருமாவளவன், வைகோ இவங்களுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொகுதி பங்கீடுல தான். கூட்டணி பேச்சுவார்த்தையில தொகுதி பங்கீடுல உடன்பாடு ஏற்படாத காரணத்தால நாங்க விலகுறோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவனும் வைகோவும் தனியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸ் தலைமை ஒரு பிளானே போட்டிருக்கிறாங்க. சோ மூன்றாவது கூட்டணி அவங்க தலைமையில் அமையணும்னு. வைகோ இன்னொரு பக்கம் எப்படியாவது திமுகவை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோபத்துலதான் இருக்காரு. ராஜ்யசபா சீட் கொடுத்திருந்தா அமைதியா இருப்பாரு. சரி பார்ப்போம். இப்போ இதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ராஜ்யசபா சீட்டு கொடுக்காதது பிரச்சனை இல்லை, கமலுக்கு கொடுத்ததுதான் பிரச்சனை. சோ வைகோ என்ன கேட்கிறாரு, கமலுக்கு எத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கிறது, கமல் எத்தனை முறை தேர்தலை சந்தித்திருக்கிறார், திமுகவுக்கு எத்தனை வருடம் கமல் வந்து தோள் கொடுத்திருக்கிறார், இப்படி எல்லாம் வந்து வைகோ கேட்டிருக்காராம். கமல் வந்து நேத்து வந்தவருங்க, அவர் படம் நடிச்சிட்டு இருந்தாரு. படம் நடிச்சிட்டு கேப்ல ஃப்ரீயா இருந்தாரு. அந்த ஃப்ரீயா இருந்த நேரத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சு உங்க கூட கூட்டணின்னு சொல்லி உங்களை ஏமாத்தி எம்பி சீட் எல்லாம் வாங்கிட்டாரு. ஆனா அவருக்கு அப்படியே நீங்க சீட்டு தூக்கி கொடுத்துட்டீங்க, எம்பி சீட்டுன்னா அவ்வளவு சாதாரணமா அப்படின்லாம் சொல்லி வைகோ கேட்டுட்டு இருக்காரு. சோ கமலுக்கு கொடுத்தது வைகோவிற்கு பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. சோ கமல் வந்து நேத்து வந்து அவரு திடீர்னு தூக்கி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவிலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்களா இருக்காங்க. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுத்திருக்கலாம். திமுக வந்து சமூக நீதி, பட்டியல் சமுதாயத்துக்கு நாங்க தான் காவலர்கள்னு இங்க வாய்க்கிழியே பேசுவாங்க. ஆனா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கு எம்பி சீட் கொடுத்திருக்கலாம், கொடுக்கல. சரி, ஓகே. இப்ப இந்த நாலு எம்பி சீட்ல இந்த நான்கு வேட்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களை பத்தி பார்க்கணும் அப்படின்னா கமல், கமலுக்கு வந்து ஏற்கனவே அக்ரிமெண்ட்ல சொல்லியிருந்தது, அதுபடி கொடுத்துட்டாங்க. அடுத்ததா வில்சன், வில்சன் என்ற நபர், இவருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா கருணாநிதி இறந்த பொழுது அவருக்கு வந்து மெரினாவுல இடம் வேண்டும் அப்படின்னு சட்ட போராட்டம் நடத்தி ஜெயிச்சிருக்காராம். அதனால வந்து இந்த வில்சன், வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கு இந்த ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சல்மா. இவங்க வந்து இஸ்லாமியர் ஒருத்தருக்கு எம்பி சீட்டு கொடுக்கணும், முஸ்லிம் ஓட்டு ஓட்டு வேணும் இல்லையா, அந்த காரணத்தினால முஸ்லிம் சிறுபான்மையினர் அடிப்படையில சல்மா என்பவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க யாரு அப்படின்னா திமுகவினுடைய மகளிர் அணி பிரச்சார குழுவுல இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சிவலிங்கம். இவர் வந்து பாத்தீங்கன்னா சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. இவருக்கு கொடுத்திருக்காங்க. இவருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து உடையார் சமூகத்தை சேர்ந்தவர், அதாவது பொன்முடி அவர்களினுடைய உடையார் சமூகத்தை சேர்ந்தவர். சோ பொன்முடியை வந்து ஓரம் கட்டினதுனால அந்த சமூகம், பொன்முடி அவர்கள் சார்ந்த உடையார் சமூகம் வந்து திமுக மேல கோபத்துல இருக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த கோபத்தை தணிக்கணும், அவங்களுடைய வாக்குகளையும் வந்து திமுக தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுனால அவருடைய சமூகத்தை சேம் உடையார் சமூகத்தை சேர்ந்த சிவலிங்கம் என்பவரை கூப்பிட்டு இந்தாப்பா உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் இங்கேயும் ஜாதி ஓட்டு கணக்கு தான். அப்ப திமுக எந்த அடிப்படையில் இந்த நான்கு பேருக்கு சீட் கொடுத்தது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கமலுக்கு சீட் கொடுத்ததுதான் பலருக்கும் பிடிக்கவே இல்லை. சோ திமுகவிலேயே கமலுக்கு கடுமையான எதிர்ப்புகள். இப்ப மீதி மூணு பேருக்கு கொடுத்தாங்க, ஓகே, இவங்க மூன்று பேர், மீதி இருக்க மூன்று பேரும் திமுக கட்சிக்காக உழைத்தார்கள், அதனால வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா கமலுக்கு ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு தான் இன்னமும் எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்கு. சோ கமலுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுத்ததால திமுக கூட்டணிக்குள்ள சில பிளவுகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி எதிரொலிக்குங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.